நம்ம போட்டு கடலுக்கு மீன் பிடிக்க கிளம்பி போயிட்டு இருக்கு. நான் தான் போட்டை வந்து ஓட்டிட்டு இருக்கேன். நம்ம போட்டில் மீன் பிடிக்க போகிறதுக்கு ஆள் கம்மியாக இருந்தனால வழி அனுப்ப வந்த எண்ணெய் உள்ள அள்ளி போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறது? நம்ம போட்டு மீன் பிடிக்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் ஓட்ட வேண்டியது இருக்குது. ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து ஓட்டி வந்துட்டேன். நம்ம போட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டுங்க பாருங்க போயிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம போட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு போட் வந்து போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க லைட் வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்கல்ல, அதுவும் போட்டு தான் ஒரு நாலு போட் வந்து போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பைப்புல வந்து இந்த மாதிரி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது பப்ஜி விளையாடிட்டே ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்கான். அப்புறம் ஒரு போட்டில் வந்து இடிச்சு பெரிய கலவரமாகி போச்சு. ஸோ ரொம்ப கவனம் வந்து ஓட்டிட்டு போகணும். ஒரு சின்ன மிஸ்டேக் கூட ஒரு பெரிய இழப்பு வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ ரொம்ப கவனமாக வந்து ஓட்டிட்டு போயிட்டு இருக்கணும். நான் நைட் டைம் இந்த மாதிரி போட் ஓட்டுறதை பார்த்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவேன். கடல் நடுக்க நிலா வெளிச்சத்தில் நீ கவிதைகளா அப்படின்னு பாட்டெல்லாம் கேட்டுட்டு ஓட்டிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், ஹெவன் மாதிரி இருக்கும். இந்த நைட் டிரைவ் பற்றி ஏதாச்சும் கேட்கணும், ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் இதோட நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து வரப்போகுது, பாருங்கள். நன்றி, வணக்கம்.